கர்த்தாவே, என்றென்றைக்கும் உன் சந்ததியை நிலைப்படுத்தி தலைமுறை தலைமுறையாக உன் சிங்காசனத்தை ஸ்தாபிப்பேன் என்று ஆணையிட்டேன் என்றீர். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனம். அப்பொழுது அவன் எழுந்திருந்து புசித்து குடித்து அந்த போஜனத்தின் பலத்தினால் நாற்பது நாள் இரவு பகல் ஓரேப் என்னும் தேவனுடைய பர்வதம் மட்டும் நடந்து போனான். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கர்த்தர் கொடுக்கும் கொடைகள் என்பதே. தீர்க்கதரிசியான எலியா கர்த்தரிடத்தில் ஜெபித்து வேண்டிக் கொண்டதின்படியே அவன் கட்டளையிட்டபடியே தேசத்தில் மழை நின்று போனது. பஞ்சகாலத்திற்கு பிறகு மழை திரும்பவும் பெய்தது. மழை வருவதைக் கண்ட ஆகாப் ராஜா தன்னுடைய மனைவியான எசபேலினிடத்தில் பொய் சொன்னான். எலியா செய்த எல்லாவற்றையும் அவன் தீர்க்கதரிசிகள் எல்லாரையும் பட்டயத்தால் கொன்று போட்ட செய்தி அனைத்தையும் ஆகாப் யேசபேலுக்கு அறிவித்தான். அப்பொழுது யேசபேல் எலியாவினிடத்தில் ஆள் அனுப்பி, அவர்களில் ஒவ்வொருவனுடைய பிராணனுக்கு செய்யப்பட்டது போல நாளை இந்நேரத்தில் நான் உன்னை கொன்று போடுவேன் என்று பொய் சொல்லச் சொன்னாள். இந்த செய்தி எலியாவுக்கு தெரிந்தபோது அவன் எழுந்து தன் பிராணனை காக்க யூதாவை சேர்ந்த பெயெர்செபாவுக்கு புறப்பட்டு போனான். அவன் வனாந்தரத்தில் ஒரு நாள் பிரயாணமாய் போய் ஒரு சூறைச் செடியின் கீழ் உட்கார்ந்து தான் சாக வேண்டும் என்று கோரி, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும் என்றான். சூறைச் செடியின் கீழ் படுத்து கொண்டு நித்திரை பண்ணினான். அப்பொழுது ஒரு தூதன் அவனை தட்டி எழுப்பி, எழுந்திருந்து போஜனம் பண்ணு என்றான். அவன் விழித்து பார்க்கிறபோது, இதோ தழலில் சுடப்பட்ட அடையும் ஒரு பாத்திரத்தில் தண்ணீரும் அவன் தலைமாட்டில் இருந்தது. அப்பொழுது அவன் புசித்து குடித்து திரும்பவும் படுத்து கொண்டான். கர்த்தருடைய தூதன் திரும்பவும் வந்து, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம், ஆகையால் எழுந்திரு என்று சொன்னான். அப்பொழுது அவன் எழுந்திருந்து புசித்து குடித்து அந்த போஜனத்தின் பலத்தினால் நாற்பது நாள் இரவு பகல் ஓரேப் என்னும் தேவனுடைய பர்வதம் மட்டும் நடந்து போனான். பிரியமானவர்களே, தேவனாகிய கர்த்தர் கொடுத்த அடை மற்றும் தண்ணீரினால் எலியா சாப்பிட்டு நாற்பது நாட்கள் பலனுள்ளவனாக ஓரேப் மலை மட்டும் நடந்து போனான். கர்த்தர் கொடுக்கிற ரொட்டி எவ்வளவு பெலனுள்ளது என்று இங்கு நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் கொடுக்கிற எதுவாக இருந்தாலும், அது ஆகாரமாக இருந்தாலும் அல்லது எந்த ஒரு பொருளாக இருந்தாலும், அது மிகவும் குறைவாக இருந்தாலும் கூட நம்மால் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு காரியங்களை நடப்பிக்கிறதாகவும் பலனுள்ளதாகவும் இருக்கிறது. ஆகையால் கர்த்தரின் கொடைகளை தாழ்மையுடன் ஏற்றுக்கொண்டு பெற்றுக்கொண்டு முன்னடப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கும் எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய கிருபையினால் நீர் எங்களை நிரப்பும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.